கலாசூரி டாக்டர் அருந்ததி ஸ்ரீரங்கநாதன் அவர்களின் மறைவு தமிழ் கூறும் நல்லுலகிற்கு பேரிழப்பாகும். நான் அக்கா என்று அன்போடு அழைக்கும் அருந்ததி ஸ்ரீரங்கநாதன் அவர்கள் தனது எழுபத்தி ஒன்பதாவது வயதின் இறுதியில் அவுஸ்திரேலியாவின் சிட்னி நகரில் கடந்த பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலமானார். இந்த செய்தியை கேட்டு அவரோடு பணிபுரிந்த அனைத்து பணியாளர்களும் அவரது ஆதரவாளர்களும் மிகவும் கவலை அடைந்தார்கள். அதில் நானும் ஒருவன். முதலில் அருந்ததி அக்கா அவர்களின் ஆத்மா சாந்தி பெற பிரார்த்திப்போம். கலாநிதி, கலாசூரி, விஸ்வ பிரசாதினி, தேச நேத்ரு, கலைச்செம்மல் போன்ற கௌரவ பட்டங்களை இலங்கையில் பெற்ற ஒரு தமிழ் பெண் அருந்ததி ஸ்ரீரங்கநாதன் அவர்களே என்றால் அது மிக இல்லை. இவர் இருபத்தி நாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பிறந்தவர். இவருக்கு முன் நான்கு பெண்கள் பிறந்திருக்கிறார்கள். இவர் ஐந்தாவது பெண்ணாக பிறந்தார். இவரது அக்காமார் நான்கு பேரும் நன்றாக படித்தவர்கள். அவர்களும் கலை, நுண்கலை என்று கற்று தேர்ந்தவர்கள். முதலாவது அக்கா அம்பிகா தாமோதரம் லண்டனில் இருக்கிறார். கர்நாடக சங்கீத பயிற்சி தேர்வுகளை மாணவர்களுக்காக செய்து கொண்டு வருகின்றார். இரண்டாவது அக்கா டாக்டர் ஜனா குலேந்திரன், இவர் தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்திலே பேராசிரியராக இருந்தவர். மூன்றாவது அக்கா யோகா ராஜநாயகம், இவர் அண்மையில் மறைந்திருக்கிறார். இதை பற்றி அக்கா என்னோடு பேசியிருக்கிறார். இவர் பல்கலைக்கழகத்திலே வைஸ் சான்சலராக இருந்திருக்கிறார், குறிப்பாக மட்டக்களப்பு கிழக்கு பல்கலைக்கழகத்திலே. அடுத்தது நான்காவது அக்கா கலாநிதி ஜெயலட்சுமி கந்தையா அவர்கள். இவர் ஆஸ்திரேலியாவிலே நடனாலயா நிறுவனத்தை நடத்தி வருகின்றார். ஐந்தாவதாகத்தான் அருந்ததி அக்கா பிறந்தார்.
இவர்கள் எல்லாரும் நன்றாக படித்தவர்கள். இந்த அக்காமார்களை பார்த்துத்தான் அருந்ததி அக்கா அவர்களும் பல துறைகளிலும் தன்னை வளர்த்து கொண்டார் என்று சொல்ல வேண்டும். இவர் பொருளாதாரத்திலே பட்டம் பெற்றிருந்தார். ஆனால் இவர் சங்கீத உலகில் தடம் பதித்து அதில் பேரும் புகழும் ஈட்டினார் என்பது எமது எல்லோருக்கும் தெரியும். இலங்கை வானொலிக்கு வாய்ப்பாட்டு பாடுவதற்கு தனது அக்கா அம்பிகா அவர்களுடன் அடிக்கடி வந்த இவர் ஒரு காலகட்டத்தில் வீணை வாத்திய கலைஞராகவும் பல நிகழ்ச்சிகளை செய்துள்ளார். பின்னர் இசைத்துறையில் ஈடுபாடு கொண்டு எழுபதுகளின் ஆரம்பத்தில் இசை நிகழ்ச்சிகளின் தயாரிப்பாளரானார். பின்னர் தனது திறமையினால் இசைத்துறையிலே கட்டுப்பாட்டாளரானார். இவர் ஈடுபாடுடன் இசைத்துறையிலே இருந்த தருணத்தில் தான் நானும் இலங்கை வானொலியில் பணிபுரிந்தேன். நானும் பல துறைகளிலும் ஈடுபட்டு கொண்டு என்னை ஒரு பல்துறை கலைஞனாக செதுக்கிக் கொண்ட காலம் அது. அதே நேரத்தில் எனக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து என்னை உற்சாகப்படுத்தியவர் அருந்ததி அக்காதான். குறிப்பாக அவர் தயாரிக்கும் இசை நிகழ்ச்சிகளுக்கு எனது பாடல்களை பயன்படுத்துவார். இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனமும் ரூபவாகினி கூட்டுத்தாபனமும் இணைந்து தயாரித்து வழங்கிய சவசங்கீத என்ற ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியிலே எனது பாடல்களை இவர் பயன்படுத்தி கொண்டார். நாட்டிய நிகழ்ச்சிகள், நடனங்கள் அந்த நிகழ்ச்சியிலே இடம்பெறும் போது நாட்டிய பாடல்களை எழுதும்படியும் சொல்லி அவற்றை வாங்கி தனது நிகழ்ச்சியில் பயன்படுத்தியவர் அருந்ததி ஸ்ரீரங்கநாதன் அவர்கள். அவர் இசை கட்டுப்பாட்டாளராக இருந்த காலத்தில் மெல்லிசை பாடல்கள் நிகழ்ச்சியை என்னையும் மறைந்த நண்பர் எஸ் கணேஸ்வரன் அவர்களையும் தயாரிக்க சொன்னவர். நானும் கணேஸ்வரனும் சேர்ந்து செல்வா கணேஷ் என்ற பெயரில் பாடல்களை இசையமைத்து பல நிகழ்ச்சிகளை ஒலிபரப்பினோம். அதற்கெல்லாம் வழிவகுத்து தந்தவர் அருந்ததி ஸ்ரீரங்கநாதன் அவர்களே.
அன்று பணிப்பாளராகவிருந்த மறைந்த பெண்மணி குலசிங்கம் அம்மா அவர்களோடு பேசி எங்களுக்கு அந்த வாய்ப்பை பெற்றுக் கொடுத்தவர் அருந்ததி ஸ்ரீரங்கநாதன் அக்கா அவர்களே. என் மீது அளவு கடந்த பாசம் வைத்த பெண் பணியாளர்களில் அருந்ததி அக்காவும் ஒருவர். நான்கு பெண்கள் இலங்கை வானொலியிலே பணிபுரிந்த நான்கு பெண்கள் என் மீது சகோதர பாசத்துடன் இருந்தார்கள். மூன்று பேர் இப்பொழுது எம்மிடையே இல்லை. ஆம், வானொலி குயில் ராஜேஸ்வரி சண்முகம், செய்தித்துறையிலே பணிபுரிந்த பல துறைகளிலேயும் பணியாற்றிய வித்தகி சத் சுரூபதி அக்கா, அடுத்தது அருந்ததி அக்கா, நான்காவது அக்கா இன்னும் இருக்கின்றார். அவர் வேறு யாருமல்ல, எண்பத்தி நாலு வயதிலும் கம்பீர குரலுக்கு சொந்தக்காரர் விசாலாட்சி அக்கா. நான் புலம்பெயர்ந்து வந்த பின் நாட்டுக்கு செல்லும் போதெல்லாம் இவர்களோடு அன்பை பரிமாறிக்கொள்வேன். அவர்களை சென்று சந்தித்து எனது அன்பை பரிமாறிக்கொள்வேன். புலனம் வழியாகவும் வாரம் ஒரு முறையாவது இவர்களோடு பேசுவேன், அவர்களும் பேசுவார்கள். அருந்ததி அக்கா சுகயினமுற்று ஆஸ்திரேலியா சென்று சில வருடங்களில் பேசினார். நானும் அவருடன் அடிக்கடி பேசுவேன். பல சாதனைகளை புரிந்தவர் அருந்ததி ஸ்ரீரங்கநாதன் அவர்கள். இலங்கை வானொலியிலே அவர் தமிழ் சேவை பணிப்பாளராக இருந்தே ஓய்வு பெற்றார். ஓய்வு பெற்ற பின்பும் கொழும்பிலே சிங்கள பல்கலைக்கழகம் ஒன்று ஒன்றுக்கு சிங்கள மாணவர்களுக்கு கர்நாடக சங்கீதத்தை கற்றுக் கொடுக்கும் ஒரு பேராசிரியராகவும் இருந்திருக்கிறார். அவருக்காக அவர் இருக்கும் போதே அவர் பேரிலே பல்கலைக்கழகத்து ஒரு கட்டிடத்துக்கு டாக்டர் கலாசூரி அவர்களின் அருந்ததி ஸ்ரீரங்கநாதன் என்ற பெயரும் இடப்பட்டு இருப்பதாகவும் சொல்லி என்னோடு சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டார். நானும் மகிழ்ச்சி அடைந்தேன். அப்படி பல சாதனைகள் புரிந்த ஒரு பெண்மணிதான் மறைந்த எமது பாசத்துக்குரிய அக்கா அருந்ததி ஸ்ரீரங்கநாதன் அவர்கள்.
காலன் அவரை கவர்ந்து விட்டான் என்ற செய்தி கேட்டு மிகவும் துக்கப்பட்டு கவலைப்பட்டு தங்களது அஞ்சலிகளை பலரும் சமூக வலைத்தளங்கள் மூலமாக பரிமாறிக்கொண்டார்கள். அந்த வகையிலே நானும் எனது மனப்பூர்வமான இதய அஞ்சலியை மறைந்த அருமை அக்கா அருந்ததி ஸ்ரீரங்கநாதன் அவர்களுக்கு ஆத்மா அவரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்தித்துக் கொண்டு, அவருடைய ஆத்மா எப்பொழுதும் எங்களுக்கு ஆசி வழங்கிக் கொண்டே இருக்கும் என்ற என்ற நோக்கத்தோடு அவரை வணங்கி அவரின் ஆத்மா சாந்தி அடைய வணங்குவோம். நன்றி.
கலாசூரி அருந்ததி ஸ்ரீரங்கநாதன் அவர்களின் இறைவனடி சேர்க்கையின் இரங்கல் உரை. இவர் இசைத்துறையில் தன் செயல்திறனை உலகளாவிய ரீதியில் பரப்பியுள்ளார். அவரது இடைவிடா முயற்சியே இதற்கு காரணம். அநேக நடன நிகழ்ச்சிகளுக்கு தன் குரல் இசையை சமர்ப்பித்துள்ளார். இவரது குடும்பமே ஓர் இசை குடும்பம் என்பதே யாவரும் அறிந்ததொன்று. இவர் தன் திறமையால் பல பட்டங்களையும் பலரது பாராட்டுதல்களையும் பெற்றுள்ளார். பல இசைக்கலைஞர்களுடன் தொடர்பு கொண்டு பல இசை நிகழ்ச்சிகளை தயாரித்துள்ளார். மக்களின் பாராட்டுதலையும் நன்மதிப்பையும் பெற்றுள்ளார். இவர் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தில் இசை தயாரிப்பாளராகவும் இசை கட்டுப்பாட்டாளராகவும் இருந்து பின்னர் தமிழ் சேவை பணிப்பாளராக இருந்து ஓய்வு பெற்றுள்ளார். தன் பட்டப்படிப்போடு அதற்கு சரி நிகராக தன் இசைத்துறையிலும் தன் வல்லமையை வெளிப்படுத்தி உலகளாவிய ரீதியில் பேரும் புகழும் பெற்றுள்ளார். எல்லாவற்றிற்கும் அவரது இடைவிடா முயற்சியே காரணமாக இருந்தது என்பதை ஆணித்தரமாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அவரது முயற்சியே இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தில் உன்னத நிலையை அடைய வழிவகுத்துள்ளது. இந்த இசை பாராட்டுதல்களோடு அவருடைய ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். வணக்கம்.